நீ மிஞ்சின நீதிமானா இருக்காத. ஏன்னா நீதிமான் தேவனுடைய பார்வைக்கு தான் பாவம் செய்யாதவன், மனுஷனுடைய பார்வைக்கு அவன் பாவம் செய்யறவன். பாவம் எல்லாரும் செய்வோம். மனுஷன் பாவத்துல இருக்கிறான். காரணம், நான் இன்னும் சரீரத்துல இந்த பாவ உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். நான் பரலோகத்துக்கு போகிற கடைசி வினாடி வரைக்கும் என்னை பாவத்துல தள்ள பிசாசு போராடி கொண்டு இருப்பான். ஆனால் என்னை எப்படியாவது தள்ளணும். பாவம்னே நான் மறுபடியும் சொல்றேன் பாருங்க, கோபம் ஒரு பாவம் தான், பொய் ஒரு பாவம், பொறாமை, எரிஞ்சு பேசுறது, எரிச்சல் படுறது, காய்மக்காரம் படுறது, தவறா பேசுறது, இல்லாததை இருக்கிறது போல பேசுறது, எல்லாமே பாவம். அதுல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்ன வேணா வச்சுக்கோ, எல்லாமே பாவம் தான். அப்போ கணவன் மனைவிக்குள்ளார இந்த மிஞ்சின நீதிமான சிந்தனை வந்துடும். எப்பவுமே பாருங்க, நம்ம வந்து மனைவிமார்கள் என்ன பண்ணுவோம் கொஞ்சம், ஆமா ஏன் நம்ம மட்டும் தான் அப்படி பண்ணி, இந்தியன்ஸ் மட்டும் தான் அப்படி பண்ணுவாங்க, வெள்ளைக்காரன் அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அடுத்தது வீட்டில் சவுண்டா பேசுறது யாருன்னு பாருங்களேன். புருஷன் பேசுவார், அவர் சொல்லிட்டாருன்னா அப்படின்ட்டாருன்னா மனைவி மாருங்க அப்படியே கொஞ்சம் பயந்து நடிக்கணும், அப்படியே அவங்களுடைய வீரெல்லாம் குமிழ் கட்டோட முடிஞ்சிடும் இல்லைங்களா? சாப்பாட்டில் வீரத்தை காட்டுவாங்க, காரத்தை போட்டுருவாங்க, உப்பை போட்டுருவாங்க. கணவர் மார்கள் மனைவியை அடக்கி வச்சு அங்கே தன்னை மிஞ்சின நீதிமான் மாதிரி காட்டுறது. அதாவது அவர் தப்பு பண்ணிடுவாரு, ஆனா அந்த தப்பை வந்து ஒத்துக்கொள்ள மாட்டார், மனைவி மேல போட்டுருது. சில வீடுகள்ல இப்படி ஆப்போசிட்ல வந்துடும், மனைவிமார்களுடைய கை ஓங்கி இருக்கும், மனைவிமார்கள் கை ஓங்கி இருக்கும். ஏங்கன்னோடனே தோ போயிடுறமாட்டு போயிடுவேன். ஒரு சில கணவர்கள் இருக்கிறாங்க. நீதிமான் நீங்க வேற நினைச்சுக்காதீங்க, நீதிமான் தேவனிடத்திலிருந்து கிருபை பெற்றுக் கொண்டவங்க. கிருபையை இவங்க ரொம்ப மேன்மையா நினைத்துக் கொண்டு, கிருபையில மேன்மை கிடையாது, கிருபையை கொடுத்தவருக்கு தான் மேன்மை. ஆமென். கிருபையை பெற்றுக்கொண்டு இருக்கிறவங்க அந்த அப்படியே ரொம்ப மேன்மை. அப்ப இந்த அடக்கிற தன்மை, அப்ப இதெல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, இந்த மிஞ்சின நீதிமானா நீ இருக்காத. ஏன் அப்படின்னு சொன்னா அது உன்னை கெடுத்து போட்டு விடும். ஏன் ஏன் பெருமை, மேட்டிமை, மேன்மை எல்லாம் உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா, எனக்குள்ள வந்துச்சுன்னா நம்மள அது கெடுத்துடும். அப்ப பைபிள் சொல்லுது, தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் என்ன பண்றாங்களா, கிருபையை கொடுக்கிறாரு. அதனால ஏற்ற காலத்துல அவர் உயர்த்த முடிக்க அவருடைய பலத்த கரங்களுக்குள்ளார நீங்க அடங்கி இருங்க. பிரசங்கி 7வது அதிகாரம் 16வது வசனம்.
மிஞ்சின நீதிமானாய் இராதே, உன்னை அதிக ஞானியுமாக்காதே, உன்னை நீ ஏன் கெடுத்துக்கொள்ள வேண்டும்?
ம் ம் ஆமா, ஆண்டவர் சொல்றாரு, உங்களில் பாவம் செய்யாதவன் எவனோ அவன் எந்த கல்லை எறியணுமா? முதல்ல ஒரு கல்லை எடுத்து அடிங்க. இப்போ ஆண்டவர் சொல்ற என்ன அர்த்தம் சொல்றாருன்னா, நீ மிஞ்சின நீதிமானா இருக்காத. ஏன்னா நீதிமான் தேவனுடைய பார்வைக்கு தான் பாவம் செய்யாதவன், மனுஷனுடைய பார்வைக்கு அவன் பாவம் செய்யறவன். ஆமென். பாவம் எல்லாரும் செய்வோம். ஆமென். ஏன்னா பைபிள் சொல்றது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் போயிட்டாங்க. இயேசு கிறிஸ்து வந்தாரு, அவர் வந்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்து விட்டு போனாலும் இன்னும் பாவம் உலகத்துல இருக்கிறது. மனுஷன் பாவத்துல இருக்கிறான். காரணம், நான் இன்னும் சரீரத்துல இந்த பாவ உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். நான் பரலோகத்துக்கு போகிற கடைசி வினாடி வரைக்கும் என்னை பாவத்துல தள்ள பிசாசு போராடி கொண்டு இருப்பான். அதனால தான் வசனம் சொல்லுது, பிசாசுக்கு கொஞ்ச காலம் தான் இருக்கிறது என்று சொல்லி அவன் என்ன பண்றானா, ஆமா, அப்ப என்னை எப்படியாவது தள்ளணும். பாவம்னே நான் மறுபடியும் சொல்றேன் பாருங்க, கோபம் ஒரு பாவம் தான், பொய் ஒரு பாவம், ஆமா பொறாமை, எரிஞ்சு பேசுறது, எரிச்சல் படுறது, காய்மக்காரம் படுறது, தவறா பேசுறது, இல்லாததை இருக்கிறது போல பேசுறது, எல்லாமே பாவம். அதுல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்ன வேணா வச்சுக்கோ, எல்லாமே பாவம் தான். அப்போ கணவன் மனைவிக்குள்ளார இந்த மிஞ்சின நீதிமான சிந்தனை வந்துடும். எப்பவுமே பாருங்களேன், நம்ம வந்து மனைவிமார்கள் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க? ஆமா, ஏன் நம்ம மட்டும் தான் அப்படி பண்ணி, இந்தியன்ஸ் மட்டும் தான் அப்படி பண்ணுவாங்க, வெள்ளைக்காரன் அப்படி பண்ண மாட்டாங்க. நம்ம இந்தியன்ஸோட மனநிலை மனைவிமார்கள் எப்போதும் கொஞ்சம், நேற்று போன வாரம் சொன்ன அவங்க வாயில்லாத, ஆமாம் பிரதர் சொல்கிறார் அடக்கி வச்சுன்னுக்கிறான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அடுத்தது வீட்டில் சவுண்டாக பேசுறது யாருன்னு பாருங்களேன். புருஷன் பேசுவார், அவர் சொல்லிட்டாருன்னா நீ அப்படின்ட்டாருன்னா மனைவி மார்கள் அப்படியே கொஞ்சம் பயந்து நடுக்குன்னு அப்படியே அவங்களுடைய வீரெல்லாம் குசினோட முடிஞ்சிடும், சமையல் கட்டோட முடிஞ்சிடும் இல்லைங்களா? சாப்பாட்டில் வீரத்தை காட்டுவாங்க, காரத்தை போட்டுருவாங்க, உப்பை போட்டுருவாங்க, புரியுதுங்களா? அப்போ கணவர் மார்கள் மனைவியை அடக்கி வச்சுன்னு அங்கே தன்னை மிஞ்சின நீதிமான் மாதிரி காட்டுறது. அதாவது அவர் தப்பு பண்ணிடுவார், ஆனால் அந்த தப்பை வந்து ஒத்துக்கொள்ள மாட்டார், மனைவி மேலே போட்டுருது. சில வீடுகளில் இப்படி ஆப்போசிட்டில் வந்துடும், மனைவிமார்களுடைய கை ஓங்கி இருக்கும், மனைவிமார்கள் கை ஓங்கி இருக்கும். ஏங்கன்னோடனே ஒன்றும் இல்லைம்மா, தோ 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 போயிடுறமான்ட்டு போயிடுவேன். ஒரு சில கணவர்கள் இருக்கிறாங்க. சிலர் வந்து மனைவி ஆவாகவான்னுவாங்க. ஒரு சிலர் வந்து அவங்க சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்க, அவங்களாம் அவங்க சொல்லிட்டாங்கன்னு பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிற மாதிரி எங்கள் மனைவி சொல்லிட்டாங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கும். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு போதிச்சுன்னு இருப்பாங்க. கேட்டு இருக்கிறீங்களா? தலை தலையாடுறாங்க, பார்த்துருக்கிறீங்க. பிள்ளைகள் இருக்கிற முடிவு தான். ஏதாவது ஒன்று கேளுங்களா, இன்னைக்கு அங்கே போகலாமா இல்லை என் பிள்ளைங்களை கேட்கணும், அங்கே போகலாம். அதாவது ஒரு 70 வயசு 80 வயசு ஆளுங்க பரவாயில்ல, ஏன்னா பிள்ளைங்களை டிபெண்ட் பண்ணி வாழறோம். நல்ல சின்ன பிள்ளைங்களை தான் இருப்பாங்க, பிள்ளைங்களை கேட்கணும். அப்போ என்னன்னா இதெல்லாம் மிஞ்சின நீதிமான். நீதிமான்னு நீங்கள் வேற நினச்சிக்காதீங்க. நீதிமான் தேவனிடத்துலேருந்து கிருபை பெற்றுக்கொண்டவங்க. ஆமீன். தேவனிடத்துலேருந்து கிருபை பெற்றுக்கொண்டவங்க. அந்த கிருபையை இவங்க ரொம்ப மேன்மையாக நினைத்து கொண்டு, கிருபையில் மேன்மை கிடையாது, கிருபையை கொடுத்தவருக்கு தான் மேன்மை. ஆமீன். கிருபையை பெற்றுக்கொண்டு இருக்கிறவங்க அந்த அப்படியே ரொம்ப மேன்மை. அப்போ இந்த அடக்கிற தன்மை, அப்போ இதெல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, இந்த மிஞ்சின நீதிமானா நீ இருக்காத. ஏன் அப்படின்னு சொன்னா அது உன்னை கெடுத்து போட்டு விடும். என்ன பண்ணிடுங்க? கெடுத்து போட்டுரும். அப்ப ஆண்டவர் சொல்ல மிஞ்சின நீதிமானா இருக்காத. ரெண்டாவது, அது நம்மளை கெடுத்து விடும். ஏன்? ஏன்? பெருமை, மேட்டிமை, மேன்மை எல்லாம் உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா, எனக்குள்ள வந்துச்சுன்னா நம்மள அது கெடுத்துடும். அப்ப பைபிள் சொல்லுது, ஆனால் தான் பேதுரு எழுதுறாரு, தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் என்ன பண்றாருங்களா? கிருபையை கொடுக்கிறாரு. அதனால ஏற்ற காலத்துல அவர் உயர்த்த முடிக்க அவருடைய பலத்த கரங்களுக்குள்ளார நீங்க அடங்கி இருங்க. இருக்கிறது தான் நம்மளால முடிய மாட்டேங்குது. நம்ம வந்து பலூன் மாதிரி எப்ப வெடிக்கணும்னு காத்துன்னு இருப்போம். பாத்துக்கிறீங்களா? குடும்பத்துல கணவன் மனைவி வரும்போது யாருன்னா ஒருத்தவங்க அடங்க மாட்டாங்க, அப்படியே வெடிச்சிடணும். அந்த வெடிக்க அங்க பாருங்களேன், வெடிச்சு முடிஞ்சோடனே நிறைய பேர் பாத்துக்கிறீங்களா, கோபத்தை கொட்டிட்டு பிறகு என்ன ஆடுவாங்க நீங்க பாத்துக்கிறீங்களா? அதுக்கப்புறம் பெரிய சூறாவளி வந்து போன மாதிரி அதுக்கப்புறம் மனைவி கிட்ட போய் கோசிக்காதம்மா, அப்படிமா இப்படிமா, கெஞ்சிக்கின்னு கொஞ்சிக்கின்னு. நல்லா கவனிங்க.